ரொம்ப சந்தோஷமாக இருக்குது முதல் குமார் கூப்பிட்டப்ப சக்ஸஸ் மீட்டுன்னு சொன்னார் இப்போ சக்ஸஸ் மீட்டுன்னு சொல்லாதப்பா நன்றி மீட்டிங்காவது போடுங்க ஏன்னா சக்ஸஸ் மீட்னா அந்த படம் சரியாக போகாது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க ஓடாத படத்துக்குன்னா சக்ஸஸ் மீட் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படி தான் போகுது அது ஏன்னா ஒரு பயம் தோல்வினாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும் தோல்வியை ஒத்துக்க மாட்டாங்க நம்ம ஒத்துக்கணும் தோல்வியை ஒத்துக்கிட்டா தான் அடுத்த படம் நம்ம ஜெயிக்க முடியும் ஃபஸ்ட்டு ஸோ அது தாராளமாக வந்து ஒத்துக்கணும் அது தோல்வி அப்படின்ற ஒரு விஷயத்த ஒத்துக்கிட்டாதான் வெற்றியை நம்ம வந்து ஏற்றுக்க முடியும் அதுதான் ஒன்று இருந்தது ஸோ அப்போ நன்றின்னு மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஒரு தோல்விக்கு வந்து ஒரு காரணம் தான் நம்ம சொல்லுவோம் ஒரு தோல்வி இந்த படம் தோல்வி இருந்தால் இதான் காரணம் அப்படின்னு சொல்லிடுவோம் ஆனால் வெற்றிக்கு வந்து பல காரணங்கள் சொல்லுவோம் ஸோ இதனால ஓடிச்சு இவருனால இவங்க இருந்தாங்க இப்போ அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு காரணம் சொல்லுவாங்க அதனாலதான் இந்த படத்துக்கு கெருடன் படத்துக்கு வந்து வெற்றிக்கு நிறைய காரணம் சொன்னாங்க ஸோ இந்த கேரக்டர்னால கர்ணன் அந்த வில்லன் அடிச்ச அவரனால என்னால சூரியனால அப்படின்னு ஒவ்வொருத்தங்க டைரக்டர்னால டைரக்டர் இதனால ஸோ எல்லாரும் ஒரு ஒரு காரணம் சொல்லும் போது எனக்கு ஒரு ஒருத்தர் தான் காரணமா இருந்தது அது வந்து ப்ரொடியூசர் குமார் தான் ஃபர்ஸ்ட் இதற்கு முதல் காரணம் ஏன்னா இத டிசைன் பண்ணதே ஃபுல்லா குமார் தான் என்ன கொண்டு வந்ததும் அதுதான் இந்த கேரக்டருக்கு நீங்க தான் நல்லா இருக்கும் அப்படின்னு அப்ப சொல்லும் போதுதான் எனக்கு தெரியல தான் தெரிஞ்சது ஸோ அவர் தான் இந்த ஃபர்ஸ்ட்ல இருந்து இந்த படம் வெற்றி கதை கேட்டதுல இருந்து இந்த படத்து மேல நம்பிக்கை எல்லாரோட எங்க எல்லாரோடையும் அவர் தான் நம்பிக்கைய வச்சிருந்தார் ரிலீஸ் வரைக்கும் இந்த படம் ஜெயிக்கும்னே அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் அந்த நம்பிக்கை வச்சிருந்தார் அவர் தான் எல்லாரும் கூட கொஞ்சம் அப்படி யோசிச்சான் போகும் அப்படின்ற யோசிக்கல பட் என்னன்னா ஒரு இது இருக்குமே இப்போ அந்த தான் தெரியும் அப்படின்ட்டு இருப்போம் ஆனால் வந்தாலும் விதவுட் கான்ஃபிடண்டாக அந்த ப்ரொடியூசர் வச்சுருந்தாரு ரொம்ப கஷ்டப்பட்டாரு ஓடிடி இதெல்லாம் விற்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டார் விற்காம தான் அந்த ரிஸ்கும் எடுத்தாரு ஓடிடி விற்கல எதுவுமே இதாகலை ஆனால் நான் ரிஸ்க் எடுத்து நான் ரிலீஸ் பண்ணுவேன்னே இங்க என்னால் நம்பிக்கை இருக்கு இந்த படம் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு வித்தார் படம் நல்லா தான் சக்சஸ் ஆயிடுச்சு ஸோ ஒரு படம் வந்து தேட்டரில் ஆடியன்ஸ் வந்து பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் கொடுத்துருக்கு நம்ம வந்து இனி வந்து தேட்டர்களை நம்ப நம்பணும் தேட்டர்கள் வந்து நிறைய படங்கள் வந்து ஆடியன்ஸ் வந்து பார்ப்பாங்க அப்படின்றதுக்கு குடும்பம் குடும்பமா அது மூணாவது வாரம் போகுது அப்படின்றது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் டிஸ்ட்ரிபியூட்டர் என் நண்பர் இவர் தான் சிதம்பரம் சார நண்பர் தான் சிதம்பரம் இடத்துக்கு நான் போன்ற ஐயோ ஒரு தப்பா மாற்ற கூடாதுன்னு நண்பர்னால எனக்கு வந்து கொடியுறனப்ப ரொம்ப உதவுனாடு ஸோ எப்படி குமாருக்கு உதவியா நின்னாரோ எல்லாருக்கும் அவர் வந்து உதவியாக நிற்பார் சிதம்பரம் சார் ஸோ அப்படிப்பட்ட அன்பர் ஜெயிச்சது அவர் முதல் எனக்கு ஃபோன் பண்ணி படம் நல்லா போகுதுன்னு சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஃபைவ் ஸ்டார் செந்தில் சாருக்கும் நல்ல படமாக என்னை படம் பார்த்துட்டு அந்த சீன்ல அழிவேன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லும் போதும் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஆர் வி உதயகுமார் சார் ரொம்ப நன்றி சார் எங்களை பாராட்டினதுக்கு கடைசி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற இந்த படம் ஃபுல்லாக அவருடைய அஸ்டண்டா இருந்தும் கூட இருந்து சப்போர்ட் பண்ணுற வெற்றிமாறன் சாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஸோ அது அவருடைய பெருந்தன்மை நான் நினைக்கிறேன் அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்புறம் வந்து சூரி சூரிக்காக இந்த படத்தில் நான் வந்து பண்ணேன் ஒரு நிலைவு செய்ய வந்தேன் அது எனக்கு நல்லதாயிருச்சு பாருங்கள் அதான் நான் ஒரு நிலவை நினச்சேன் எனக்கு பெரிய நிலையாகிடுச்சு அது அது ஒரு விஷயம் இதில் எனக்கு கிடைச்ச ஒரு விஷயமா இருந்தது சூரி இனிமேல் யாரும் வந்து புரோட்டா சூரி இந்த இதெல்லாம் சொல்ல மாட்டேன் அதெல்லாம் அலிஸ்டாப்பில் கதையின் நயனாக தான் இருப்பார் கதாநாயனா இருக்கிற வரைக்கும் அவர் என்னைக்கும் ஜெயிச்சுக்கிட்டே தான் இருக்காரு கதாநாயகனா மரப்தான் கொஞ்சம் கஷ்டம் அதை பார்த்து இருந்துக்கும் அதான் பட் ரொம்ப டெடிக்கேட்டிவா ஒர்க் பண்ண சூரி எனக்கு ரொம்ப சந்தோஷமா அந்த சூரிய ஜெயிச்சது நான் ஜெயிச்ச மாதிரி இருந்தது ஏன்னா தேட்டுக்கு என்னை கூப்பிட்டாரு எல்லா தேட்டுக்கும் வாங்கினேன் நீங்களும் வாங்க அப்படின்னாரு இந்த வெற்றியை நீ தான் அனுபவிக்கணும் நீ போ எல்லா தேட்டும் தான் போனார் முதல் நாள் கூப்பிட்டாங்க நான் போல இதை தான் அனுபவிக்கணும் எல்லா தேட்டும் போனார் அனுபவிச்சா இதெல்லாம் நான் பார்த்துட்டேன் வந்துட்டேன் நான் எல்லாம் பார்த்துட்டேன் இது நீ பார்க்கணும் ஒவ்வொரு தேட்டரும் போ உன் ஆடியன்ஸ் கொண்டாடி தூக்கி வைப்பாங்க அப்ப தூக்கும்போது நமக்கு ஒரு பயம் வரும் அது தூக்கும் போதும் அவங்க நம்பிக்கை போதும் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம காப்பாற்றணும்னு நமக்கு ஒரு பயம் வரும் அந்த பயம்தான் நம்மளோ பல வருஷமா நம்மளை பிடிக்க வைக்கும் ஸோ அதான் அவளுக்கு கிடைச்சிருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஸோ சூரிய ஜெயிச்சது நாங்க எல்லாரும் ஜெயிச்ச மாதிரி ரொம்ப சந்தோஷமா பெருமைப்படுறோம் ஸோ எங்களோட டைரக்டர் ஒரே சந்திர்குமார் சார் சூப்பரான டைரக்டர் நானே அவர்கிட்ட நிறையா கற்றுக்கிட்டேன் எப்படி எல்லாரையும் ஹேண்டில் பண்ணணும் அமைதியாக டென்ஷன் இல்லாமல் ரொம்ப கஷ்டம் இருக்குது கூட ரொம்ப அழகாக சொல்லுவார் அப்படியா சார் இப்படி பண்ணிக்கலாமா அப்படிங்க சார் நல்லா இருக்காரு அப்படின்ற பரவாயில்ல கேரக்டரா அப்படின்றதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் ஆச்சு அப்ப இதில் கேரக்டர் போக்கு அப்படின்றது எல்லாத்தையும் இவ்வளவு ஆர்டிஸ்ட வந்து எல்லாரையும் அந்த மூணு படி நடிக்க வைக்கிறது எல்லாரும் பிடிச்சி பண்றது எல்லாமே அது வந்து அவரோட கையில தான் இருந்தது அவர் தான் எங்களை எல்லாத்தையும் சிறப்பா எடுத்துட்டு போனாரு சொல்ற விஷயம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு சார் இதை மாத்திக்கலாமா சில நான் போதும் இதை எப்படி வச்சுக்கலாமா அப்படின்போது அவர் ஏத்துக்கிட்டார் அது வந்து அவர் அவருடைய இது அவர் தான் எல்லாத்தையும் எடுத்துட்டு போன ஒரு கேப்டன் ஆஃப் த ஷிப் அவர் தான் அந்த வெற்றிக்கு இன்னொரு முக்கியமான காரணமான ஒருத்தவர் ஒருத்தரா இருக்கார் ஸோ அவருக்கு நன்றி என்னுடைய கேமராமேன் சார் அவர் வந்து எனக்கு சொல்லி கொடுப்பாரு இந்த லென்ஸு இந்த இது அப்படின்ற ஒருதான் கேமராமேன் சொல்லி கொடுத்தாரு இன்னமும் நிறையா டவுட்னா அவர்கிட்ட நான் கேட்பேன் சார் இந்த நிலஞ்சா சார் இந்த கேமரா எப்படி யூஸ் பண்ணாம நான் பண்ற படத்தை கேட்டுக்கிட்டேன் அவர்கிட்ட அதையும் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு ஸோ உங்களுக்குலாம் நன்றி இன்னும் முக்கியமான ஒரு விஷயம்னா நீங்க ஃபர்ஸ்டு டேவே ஃபர்ஸ்ட் பத்திரிக்கை ஷோலே சொல்லிட்டாங்க எனக்கு நண்பர்கள் எல்லாம் ஃபோன் அடிச்சாங்க படம் சூப்பராக இருக்கு நல்லா பண்ணியிருக்கீங்க சூரிப்பமாக பண்ணியிருக்காரு எல்லாமே எல்லாருக்கும் இந்த படம் சக்சஸ்ன்றது பத்திரிக்கை ஷோல தான் தெரிஞ்சது ஒவ்வொரு படமும் தான் பத்திரிகையில தான் ஷோவில் தெரிஞ்சது உங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய கான்ஃபிடன் நீங்கள் சொன்ன அதுதான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அந்த அதை கடைசி வரைக்கும் கொடுத்த உங்களுக்கு பத்திரிகையாளர் மீடியா எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இனி வர்ற தமிழ் சினிமாவில் ஒவ்வொரு படமும் தேட்டரிலே ஜெயிக்கும் வெற்றி பெறும் மக்கள் வருவாங்கன்ற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு எனக்கும் இருக்கு நன்றி